எளிய சில பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். எதிரிகள் தொல்லை சோதனைகள் அதிகமாகினால் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டு வர எதிரிகள் தாக்கம் செயலிழந்து போகும். அண்டை அயலார் மூலம் தொடர்ந்து தொல்லைகள் ஏற்பட்டால் தினசரி வீட்டு முன் 3 மெழுகுவர்த்திகளை ஏற்றி வேண்டி வர அவர்களின் கொட்டம் நிற்கும். கொடுத்த கடன் திரும்பி வரவில்லை என்றால் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு தினசரி 43 நாட்கள் நீல நிற பூவை வைத்து வேண்ட கடன் வசூலாக ஆரம்பிக்கும் நிச்சயமாக. விலை உயர்ந்த பொருட்களை இழப்பது, விலை உயர்ந்த பொருட்களை விரயமாகிக் கொண்டே இருந்தால் சனிக்கிழமைகளில் நீல துணியில் எள் உருண்டைகள் வைத்து இரவு 8 to 9 மணிக்குள் தானம் செய்ய விரயம் நின்றுவிடும். சிலருக்கு சின்ன வயதிலிருந்தே பணக்கஷ்டமும் இருக்கும், தொல்லைகள் தொடர்ந்த வண்ணமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் யாரிடமும் இனாமாகவோ நன்கொடையாகவோ எதுவுமே பெறக்கூடாது. அதேபோல் செய்யாத வேலைக்கு பணம் பெறுவது கூடாது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 5 பாதாம் பருப்புகளை தானமாக வழங்கி வர இருக்கும் நிலையிலிருந்து நிச்சயம் மாற்றம் ஏற்படும். உடல் நலம், நீண்ட ஆயுளுக்கு தினசரி ஓம் சாவித்ரியாயை நமக என 21 முறை சொல்லி வர நலம் உண்டாகும்.